அண்டம் முழுதும் ஒன்றினுள் அடக்கம், அதுவே ஆனை முகம் எனும் ஓம்கார விளக்கம். சுழலும் கோள்கள் அவன் சொல் கேட்கும், அவனை தொழுதால் போதும் நல்லதே நடக்கும். ஆனை முகனை தொழுதால் நவ கிரகங்களும் மகிழும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஒன்பது கோளும் ஒன்றாய் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும். அங்கு கற்பகம் எனும் கடவுளின் மெய்யில் உறையும் அவரை தொழ வேண்டும். ஒன்பது கோளும் ஒன்றாய் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும். அங்கு கற்பகம் எனும் கடவுளின் மெய்யில் உறையும் அவரை தொழ வேண்டும். சூரியன் முதலாய் ஒன்பது கிரகமும் பலவித குணங்களை கொண்டிருக்கும். சூரியன் முதலாய் ஒன்பது கிரகமும் பலவித குணங்களை கொண்டிருக்கும். எங்கள் கற்பக கருவில் அவை வரும்போது ஒன்றாய் சேர்ந்து பலனளிக்கும். எங்கள் கற்பக கருவில் அவை வரும்போது ஒன்றாய் சேர்ந்து பலனளிக்கும். நவகிரக நாயகன் கணபதியே, நவகிரக நாயகன் கணபதியே, அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே. நவகிரக நாயகன் கணபதியே, அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே. ஒன்பது கோளும் ஒன்றாய் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும்.